ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மஷ்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறது அண்ட் மஷ்ரூம் பெப்பர் பெரட்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மஷ்ரூம் வந்து நிறைய பேர் வாங்கி அப்படியே சும்மா தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு அப்படியே கட் பண்ணி போடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. இனிமேல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வழுவழுப்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்ல பெரிய பெரிய மஷ்ரூம் தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். இதை வாங்கி அதோட த முனையை கட் பண்ணிவிட்டு அப்படியே பூண்டு உரிக்கிற மாதிரி உரிச்சோன்னா சூப்பராக வந்துடும் பாருங்கள். நல்லா அழகாக எல்லா சைடுமே ஒன்று போல் அழகாக க கத்தியோ இல்லை கை வச்சோ நல்லா உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூம் இது. இதே மாதிரி எல்லாத்தையுமே தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துகிட்டு க்ளீ க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த வழுவழுப்பு இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல எந்த அளவுக்கு ஒரு மாதிரி க லைட் கலரில் இருக்குது, எவ்வளோ தோல் இருக்குது பாருங்கள். இவ்வளோ தோல் இருக்குது. அந்த அடியில் அந்த காம்புக்கிட்டேயுமே கொஞ்சம் மண்ணெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும். அதனால் அந்த அடியில் உள்ள பாட்டும் அந்த மேலே இருக்க தோலையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இது இதோட போட்டு சமைச்சா நம்மளுக்கு ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். அது இல்லாமல் இனிமே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மஷ்ரூமு. இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. மஷ்ரூம் பெப்பர் பெரட்டலுக்கு எப்பவும் போல் ஆயில், கறி மசாலா போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு அது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவுமே கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி, உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு விட்டுருவோம். அது நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் போட்டு அதுவுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே பரட்டி எடுத்து garam masala, red chilli powder போட்டு நல்லா பரட்டி எடுத்து கடைசியாக வந்து நல்லா சுருண்டு வரட்டும். சுருண்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகு பவுட்ரு போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் தாராளமாக ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி எண்ணெய் சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா பரட்டி எடுக்கணும். போடும்போது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு மஷ்ரூம், இப்போ பாருங்கள் எவ்வளோ சின்னதாக. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மஷ்ரூம் பெப்பர் பெரட்டல். பாய்.